காந்தியத்துக்கு கூட நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் காந்தி மேலே ஒரு பெரிய ஈடுபாடோட நீங்கள் எதையும் ஆரம்பிக்கலை, உங்கள் பயணங்களில் நீங்கள் பார்த்து தான் ஆரம்பிச்சிருக்கா சொல்லியிருக்கீங்க. அது ஒரு காந்தியம் அப்படிங்கிற ஒரு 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 புரிதல் வந்து உங்களுக்கு எப்போ ஆரம்பிச்சது? உங்களுக்கு எப்போ ஒரு வந்து ஒரு அது?
இங்கே குமரி மாவட்டத்தில் வந்து நான் சின்ன பையனாக இருக்கும்போது பிரபலமான அரசியலுங்கிறது வந்து ஒன்று வந்து கம்யூனிஸ்ட் அரசியல், இன்னொன்று இந்துத்துவ அரசியல். காங்கிரஸ் இருந்தால் விட அது ஒரு அரசியல் கொள்கையில் அவங்க பெருசாக பிரச்சாரம் பண்ணப்படலை. இந்த ரெண்டு வழியாக நம்ம கிடைக்கக்கூடிய காந்தி வந்து தவறான காந்தி. ரெண்டு பேருக்குமே காந்தியை பிடிக்காது.
ம்
ரெண்டு பேருமே பெரும்பாலும் காந்தியை பற்றின தவறான புரிதல்களையோ அவதூறுகளையோ தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே உள்ள எல்லாருக்குமே காந்தியை பற்றின ஒரு தவறான புரிதல் தான் இருக்குது. எனக்கும் அதுதான் இருந்தது.
ம்
நான் கேரளத்துக்கு பணிக்கு போய் காசர்கோட்டில் அங்கே வந்து
நீங்கள் ம் இதில் கொஞ்சம் ஆடியோ கொஞ்சம் இதாக இருக்கும்.
இப்போ கட்டாகும் இல்லையா,
நீங்கள் சொல்லுங்கள் சார், பிரச்சனை.
கேரளத்தில் வேலைக்கு போய் காசர்கோட்டில் BSNL ஊழியர் சங்கத்தில் வேலை பார்த்தேன், இருந்தேன். அங்கே மார்க்சிய வகுப்புகளை கலந்து கொள்ளும்போது திருப்பி திருப்பி காந்தி பற்றின ஒரு எதிர்மறை சித்திரம் தான் அவங்களால கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த மாற்று எண்ணம் முதல் முதலையாக வந்தது EMS ஒரு தனிப்பட்ட பேட்டியில் சொல்லும்போது, தன்னுடைய வீட்டில் தான் காந்தியோட படம் மட்டும்தான் வச்சுருக்கேன், மார்க்ஸ் என்னுடைய கொள்கை முன்னோடி, ஆனால் தனிப்பட்ட வாழ் நான் எப்படி வாழணும், பொது சேவையில் நான் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு எனக்கு முன்னோடி வந்து காந்தி தான், அங்கே தான் நான் ஆரம்பித்தேன்னு சொன்னார். அது எனக்கு ஒரு முக்கியமான தொடக்கமாக இருந்தது. மார்க்சிய அடிப்படையில் காந்தியை நிராகரிக்கக்கூடிய ஒரு தலைவர் கூட காந்தி முக்கியமாக இருக்கும்போது காந்தியோட இடம் இந்த மார்க்சிய தொண்டர்கள் அரைகுறையாக சொல்லக்கூடிய இடம் இல்லை. இவங்களுக்கு புரியாத காந்தி EMSக்கு தெரிந்திருக்குங்கிற எண்ணம் வந்தது.
இருக்கு.
அதன் பிறகு நான் காந்திய வாதிகள் சிலரிடம் அறிமுகம். முதல்ல கேரளத்தை சேர்ந்த MP Manmadhan, G Kumarapillai முதல்ல நான் நெருங்கி பழக ஆரம்பித்தேன். சுந்தரராமசாமியோட அறிமுகம் கிடைத்து சுந்தரராமசாமி காந்தி ஈடுபாடுடையவராக இருந்தார். அவருடைய நண்பர் டாக்டர் பத்மநாபன் காந்தியை பற்றி நிறைய என்கிட்ட பேசியிருக்கிறார். அதன் பிறகு பல்வேறு நூல்களை படிக்க ஆரம்பித்தேன். தொடர்ந்து சமுதாயத்தை கூர்ந்து கவனிக்க ஆரம்பிக்கும் போது காந்தியுடைய இடம் எனக்கு புரிய ஆரம்பிச்சுட்டே இருந்தது. முக்கியமாக இந்தியாவுடைய பிரம்மாண்டமான இந்த நிலம், பல்வேறு வகையான இனக்குழுக்கள் மக்கள் செறிந்து வாழக்கூடிய இந்த நிலம், இவங்களுக்குள்ள ஒரு சமரசம் வழியாக இவங்களே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சமநிலை வழியாக தான் முன்னேற போகணும்னு ஒரு புரிதல் உங்களுக்கு வந்துருச்சுன்னா காந்தி இது கூட நீங்கள் போய் சேருவீங்க. இங்கே ஒவ்வொருத்தரும் அடிச்சுக்கிட்டு சாகக்கூடிய ஒரு அரசியலை நீங்கள் முன்வைக்கணும்னா காந்திக்கு எதிராக தான் போய்.
ம்
பல்லாயிரம் வருஷமா இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் போராடி போராடி ஆதிக்கத்தையும் சமரசத்தையும் ஆதிக்கத்தையும் சமரசத்தையும் உருவாக்கிட்டு இங்கே வந்து சேர்ந்திருக்காங்க. இன்னும் முன்னால் போறதுக்கான வழி அதுதான். காந்தி திருப்பி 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 முன்வைத்தது அந்த சமரசத்துடைய பாதை. முன்னேறக்கூடிய வழி என்பது ஒருங்கிணைவின் சமரசத்தின் பாதைங்கிற புரிந்து கொள்ளும் போது காந்தி ரொம்ப நெருக்கமாயிடுறார். இப்படிதான் நான் காந்திக்கு வந்து சேர்ந்தேன்னு சொல்லுவேன். அதன் பிறகு 1991 சோவியத் ரஷ்யா உடைந்த பிறகு உலக அளவில் காந்தி மேல ஒரு புதிய ஆர்வம் வர ஆரம்பிச்சு. 92க்கு பிறகுதான் வெள்ளைக்காரர்கள் அதிகமாக காந்தியை பற்றி எழுத ஆரம்பிச்சாங்க. இந்த நூல்கள் எல்லாமே காந்தியை பற்றி புதிய வெளிச்சங்களை தர ஆரம்பித்தது. இந்தியாவை சேர்ந்த பெரும்பாலான காந்தி அறிஞர்கள் சோர்ந்து போன பழமை வாய்ந்தியான ஒரு ஆட்களாக மாறிக்கொண்டே இருந்தார், புலம்பக்கூடியவங்களாக இருந்தார்.
ம்.
காந்தியை ஒரு மூளை திட்பத்துடன் எதிர்கொள்ளவும் அவங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக அவங்களால முடியல. ஆனால் நான் வாசித்த வெளிநாட்டு அறிஞர்கள் எல்லாருமே காந்திய கருத்தியலிருந்து கண்டுபிடித்து காந்தியை சமகாலத்துக்கு முன்னெடுத்துக்கூடியவர்களாக இருந்தாங்க. அதில் எனக்கு தனிப்பட்ட முறையில் இவான் லீச், ஷூமேக்கர் இருவரும் மிக முக்கியமானவர். இவர்கள் வழியாக தான் நான் இங்கே இருந்த ஜேசி குமரப்பாவை கண்டடைந்தேன். ஜேசி குமாரோட வழியாக தான் காந்தியுடைய பொருளாதார முக்கியத்துவம், தாக்குப்பிடிக்கும் பொருளாதாரம், சூழல் சார்ந்த காந்தி எவ்வளோ பெரிய முக்கியமான பங்களிப்பாற்றிருக்கிற விஷயம் எனக்கு தெரியும். இந்த ஒரு வாசிப்பு காலகட்டத்தில் தான் நான் வந்து லாரி பேக்கரை சந்தித்தேன். காந்திய கட்டுமான விஷயங்களை மேலெடுத்த ஒரு கலைஞர் அவர்.
ம்.
இதெல்லாம் சேர்ந்து காந்தியை ஒரு புதிய வெளிச்சத்திலே பார்க்கக்கூடிய ஒரு பார்வை எனக்கு அளித்தது. ஆனாலும் தொடர்ந்து வாசித்துட்டா இருந்தனே வழியே இதை பற்றி பேசுவதற்கான ஒரு தருணம் எனக்கு வரலை. எங்கோதான் ஒரு வரி ரெண்டு வரி சொல்லியிருப்பேன்.
ம்.
என்னோட இணையதளத்தில் வந்து தற்செயலாக காந்தி சம்பந்தமான ஒரு வழக்கமான அவதூறுக்கு பதில் சொல்ல போய் தொடர்ந்து கேள்விகளாக வர ஆரம்பிச்சு.
சரி.
எல்லாமே தவறான புரிதல் இருக்கக்கூடிய கேள்வி. உதாரணமாக, காந்தி தான் பையனை பாரிஸ்டர் படிப்புக்கு அனுப்பலை, பாரிஸ்டர் அவன் ஆயிருந்தானா குடியாரன் ஆயிருந்திருக்க மாட்டான், ஆகவே அவன் அழிச்சது காந்தி தான். இது மேடை மேடை மேடையாக தமிழ்நாட்டில் சொல்லப்படக்கூடிய விஷயம். காந்தியோட மூத்த பையன் SSLC, அந்த மெட்ரிகுலேஷன் பாஸ் ஆகலைங்கிற ஒரு அடிப்படை தகவல் கூட தெரியாமல் சொல்லக்கூடிய அவதூறு அது. பகத்சிங்கை வந்து காந்தி ஆதரிக்கலை, அவரை தூக்கில போடும்போது ஒரு வார்த்தை கூட சொல்ல மறுத்து விட்டாருங்கிற பொய் வந்து 50 வருஷமா தமிழ்நாட்டில் சொல்லப்படுது.
ம்.
ஆனா காந்தி தொடர்ந்து பகத்சிங்கா மன்றாடினார் எழுத்து மூலமாக, அதுக்கு கோராங்கிறது ஆதாரபூர்வமாக வெளிப்பட்டிருக்கு. ஸோ இந்த அடிப்படையான தகவல்களை சொல்ல ஆரம்பித்தேன். அதன் பிறகு காந்திய கொள்கைகளை விளக்க ஆரம்பித்தேன். காந்திய பொருளிதம், காந்திய அறவியல், காந்திய மதம் எல்லாத்தையும் பெரிய பேசி அந்த பெரிய புத்தகம் உருவாயிற்று. அந்த புத்தகம் உருவான பிறகும் கூட மறுபடியும் இன்னொரு புத்தகம் இப்போ வந்திருக்கு காந்தியை பற்றி.
அது
இன்னும் அடுத்து இன்னொரு புத்தகத்துக்கான அளவுக்கு நான் எழுதியிருக்கிறேன். ஒருவேளை என்னோட வாழ்நாள் முழுக்க காந்தியை பற்றி எழுத வேண்டிய ஒரு நிலைமைக்கு நாளாயிடுவேன்னு நினைக்கிறேன்.
காந்தி பற்றி
சொல்லப்போனால் இன்றைக்கு கூட காந்தியை பற்றி ஒரு கட்டுரை எழுதி முடித்தேன். காந்தியும் இந்த கற்பழிப்பு விஷயம் சம்பந்தமாக ஒரு கட்டுரை இன்றைக்கு எழுதியிருக்கேன்.
Okay sir. இப்போ காந்திய கூறுகள்னு நிறைய இன்னைக்கு வந்து அதை பற்றி ஒரு ஸ்டடீஸ் ரொம்ப விரிவாக வந்துட்டு, அது நீங்கள் சொன்ன மாதிரி மேற்கத்திய எழுத்தாளர் வந்து ஒன்றொன்னா பிரிக்க ஆரம்பிச்சாங்க.
ம் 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 ம்
காந்தியோட பொருள் பொருள் எந்த அளவுக்கு பார்க்குறாரு, ஒரு கிராம நிர்வாகம் எந்த அளவுக்கு பார்க்குறாரு அப்படின்னு.
ஆமாம்.
அது ஒரு கூறுகள்ல ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வந்து அவர் சொன்ன விஷயங்கள் இன்னைக்கும் ரொம்ப முக்கியமான கூறுகள்னு நீங்கள் சொல்ல விஷயங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு சொல்லுவீங்க?
காந்தியோட தத்துவம் என்பது அவர் தத்துவார்த்தமாக எதையுமே எழுதி வைக்கல, அவரோட செயல்பாட்டாளர். காந்திய தத்துவம் என்பது காந்திய செயல்பாடுகள் தான் இருக்கு. இந்த செயல்பாடுகளை விளக்கும் விதத்திலேயோ அதுக்கு பதிலளிக்க விதம் அவர் எழுதின எழுத்துக்களையும் தான் நீ காந்தியை படிக்கணும். ஒரு கட்டுக்கோப்புள்ள ஒரு சித்தாந்தத்தை உருவாக்குவதற்காக உட்கார்ந்து எழுதின ஆள் கிடையாது.
ம்.
ஏறத்தாழ 70,000 பக்கங்களுக்கு காந்தி இலக்கியம் கிடைக்கிறது. காந்தி என்ன செய்தார் என்பதற்கும் காந்தி என்ன சொன்னார் என்பதை இணைத்து தான் நம்ம காந்தியை புரிந்து கொள்ளணும். அப்படி பார்க்கும்போது காந்தியே சொன்ன வார்த்தைகளை வைத்தா ரெண்டு விஷயம்தான் காந்திய சிந்தனையுடைய அடிப்படையான ஒன்று, சமநிலை. எல்லாத்திலும் ஒரு சமநிலை வழியாகத்தான் முன்னால் போக முடியுங்கிறது, பேலன்சிங். இன்னொன்று, உண்மைக்கு பல பக்கங்கள் இருக்க, மல்டிப்ளிசிட்டி.
ம்.
உண்மைக்கு பல பக்கங்கள் இருக்குன்னு நான் ஒரு புரிந்து கொண்டேன் காந்தி சொல்றார். இந்த இரண்டும் தான் காந்தியத்தோட அடிப்படை. பல சமயம் பல கருத்தியல் இயக்கங்கள் உண்மைக்கு தங்கள் சொல்லக்கூடிய ஒரு பக்கம் தான் உண்டு, வேற பக்கமே கிடையாது. அது எல்லாத்தையும் அழித்து ஒழிப்பணும், அதுதான் நம்முடைய நோக்கம்னு சொல்லும்போது தான் உலகத்தில் வன்முறை உருவாகுது. நான் சொல்வது நான் முழுசா நம்பக்கூடிய விஷயம், இது நான் உண்மையை நினைக்கிறேன். ஆனால் இந்த உண்மைக்கு அடுத்த பக்கம் இருக்கலாம், நீ சொல்வதாக கூட இருக்கலாம். ஆக நாம் இருவரும் உட்கார்ந்து பேசுவோங்கிற இடத்துல தான் காந்தி ஆரம்பிக்குது. உண்மைக்கு பல பக்கங்கள் உண்டு. ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு மந்திரம் மாதிரி காந்தி சொல்லக்கூடிய வரி, உண்மைக்கு பல பக்கங்கள் இருக்கலாம், நான் சொல்றது மட்டுமா இருக்கலாம். இரண்டு, சமநிலை. இந்த சமநிலையை எல்லா இடத்துலையும் விரித்து பார்க்கலாம். அரசியல் சமநிலை, சுற்றுச்சூழல் சமநிலை, பொருளாதார சமநிலை. ஒரு ஒற்றைப்படையான எந்த விஷயமும் ஏதோ வகையில் அழிவை நோக்கி போகுது.
ம்.
ஒரு இடத்துல உள்ள பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றம் வருதுன்னா அங்கே ஒரு இடத்துல சுற்றுச்சூழல் அழிந்திருக்கும். இப்போ இந்த சமநிலை பேணுவதை பற்றி திருப்பி திருப்பி சொல்றார். இன்றைக்கு சூழலில் சொல்லக்கூடியவர்கள் அதுதான், சமநிலை எப்படி பேணுவது, சமநிலை வழியாகத்தான் ஒரு ஆக்கபூர்வமான ஒரு முன்னகர்ந்து நடத்த முடியும். இதிலிருந்து ஆரம்பித்து காந்தி சிந்தனை எல்லாத்தையும் ஒரு வகையில் விளக்கிக் கொள்ளலாம்னு நான் நினைக்கிறேன்.
ரெண்டு விஷயங்கள் சமநிலையும் இது. ஓகே. உங்க எழுத்துக்கள்ல ஒரு காந்தியம் ஏதாவது இது வந்து கட்டுரை எழுதுறது ஒண்ணு, அதை தவிர மிச்ச எழுத்துக்கு அதுக்கு பின்னாடி வந்த எழுத்துக்கள்ல ஏதோ ஒரு காந்திய கொள்கை உங்களுக்குள்ள தாக்கம் ஏற்படுத்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது என்னுடைய எழுத்துன்றது ஒரு குறிப்பிட்ட கருத்தையோ கருத்து நிலையோ முன்வைத்து எழுதக்கூடிய எழுத்து கிடையாது.
சொல்றதில்ல.
அப்படி எழுத்துக்குள்ள எனக்கு ஆர்வம் கிடையாது. ஒருவேளை நான் சொன்னதுக்கு நேர்மாறாக என்னோட எழுத்து இருந்தாலும் என்னால் ஒன்றும் சொல்ல முடியாது. என்னுடைய எழுத்து என்பது நான் காணக்கூடிய ஒரு வகையான கனவுகள் தான். இன்னும் சொல்லப்போனால் ஒரு நாளை காலைல எழுந்திரிச்சு கம்ப்யூட்டர் ரெண்டு தட்டு தட்டி ஒரு கதை எழுதிடுவேன்.
ம்.
அந்த கதைக்கான கருவை கூட நான் யோசிக்கிறது கிடையாது. இந்த கதை ஏன் இப்படி முடியுது, இந்த கதை ஏன் இப்படி போகுதுங்கிறது என்னால் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. அந்த கனவு காண்றதில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யம், அதில் இருக்கக்கூடிய அந்த த்ரில்லுக்காக தான் அதை எழுதுறேன்னா பெரும்பாலும் சொல்லலாம்.
ம்.
மொழி வழியாக என்னை நானே தூண்டி விட்டுக்கிட்டு ஒழுங்காக்கக்கூடிய கனவு தான். நீங்கள் ஒரு 10 படங்களை ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி பார்த்துட்டு படுத்த ஒரு கனவு வரும். அப்போ நீங்கள் கனவு உருவாக்கி கொள்ள முடியும். அதே போல் ஆழ்மனதை மொழி வழியாக தூண்டி ஒரு நிகழ்ந்த மாதிரியான ஒரு கனவை உருவாக்கி கொள்வது பேர் தான் நான் எழுதக்கூடிய இலக்கியம்.
நான் எழுதக்கூடிய நாவல் எல்லாமே அந்த கனவுகளை வாழுங்கிறதுக்காக. ஆக மொழி வழியாக ஒரு பெரிய கனவை தான் நான் உருவாக்குறேன். இந்த கனவோட உள்ளடக்கம் எனக்கு தெரியாது. நிறைய படைப்புகளில் நான் எனக்கே தெரியாத உள்ளடக்கங்கள், எனக்கே தெரியாத பல விஷயங்கள் இருக்கலாம். ஒருவேளை என்னோட எழுப்பெல்லாம் காந்திக்கு எதிரானதாக இருந்தால் கூட நான் ஒன்றும் சொல்ல முடியாது.
ம்.
நான் நம்புறது வேற, நான் எழுதுறதுங்கிறது தன்னிச்சையாக வரக்கூடியது. ஆக என்னோட எழுத்துக்களை காந்திய தாக்கம் எந்த அளவு இருக்குன்னு என்னால் சொல்ல முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஓகே. இன்னைக்கு சூழல் அதோட இந்த கேள்விகள் காந்தியை வந்து நீங்கள் இந்தியா பழக்கம் முழுக்க பயணம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. இப்பயும் தொடர்ந்து பயணம் பண்ணக்கூடிய ஒரு எழுத்தாளர் நீங்கள். அப்படி நீங்கள் தொடர்ந்து பயணம் 2 வாட்டி பயணம் பண்ணும்போது காந்தியோட கொள்கை இந்தியாவில் வந்து எப்படியெல்லாம் உருவகிச்சு இருக்குன்னு நினைக்கிறீங்க? பார்த்துருக்கீங்களா? அதாவது உருவகித்து இந்த ஒரு ஒரு காந்திய கொள்கைன்ட்டு இல்லை, அது இந்திய தத்துவ காந்திக்குள்ளே போயிருக்கலாம். ஏன்னா நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஒரு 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 பனிய சமூகத்தில் வர்றவர், அவருக்குள்ளே சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னு. அதெல்லாம் எந்த மாதிரி உருவகிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏதோ ஒரு பொதுத்தன்மை பார்த்த மாதிரி உங்களுக்கு ஒரு உணர்வு இருக்கு
இந்தியாவிலேருந்து எந்த மரபுலேருந்து காந்தி வர்றாருன்னு கேட்குறீங்களா?
அப்படின்னு கேட்குறேன். காந்திக்கு அப்புறம் அந்த காந்திய கொள்கையை இந்தியாவில் எப்படி உருவகிச்சிருக்கதா இருக்குன்னு பார்க்குறீங்க?
முதல்ல இந்தியாவை ஒருங்கிணைத்ததில் சமண முனிவருடைய பங்கு ரொம்ப முக்கியமானது. இந்தியாங்கிறது எப்படி இந்தியாவை பார்க்கணும்னா, இன்றைக்கு இருக்கிற ஆப்பிரிக்கா பார்த்தா போதும் இந்தியா எப்படி இருந்திருக்கணும்னு புரியும்.
தெரியும்.
ஆப்பிரிக்கா வந்து இன்றைக்கு இனக்குழுக்களுடைய ஒரு பெரிய பண்டில்.
நன்றி.
அவங்களுக்குள்ள ஒரு சமரசத்தையோ அவங்களோட ஒத்திசைவோ உருவாக்குறதுக்கு நவீன நாகரிகம் தோற்று போய்விட்டதுன்னு தான் உண்மை.
ம்.
போராடி அவங்க கூட்டம் கூட்டம் சாகுறாங்களே வழியே ஒரு சமரசத்துக்கு அவங்களால வர முடியல. இப்படிதான் இந்தியா இருந்திருக்கு. சங்க இலக்கியம் காட்டக்கூடிய தமிழகம் அப்படிதான் இருந்திருக்கு. திருச்சியிலேருந்து கிளம்பி போய் மதுரையை அழிச்சு அந்த இடத்துல நீர்நிலைகளில் விஷத்தை கலந்துக்கிட்டு திரும்பி வர்றதை நம்ம சொல்லி கொண்டாடி தமிழர் மானம் வீரம் சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
இந்த ஒரு காலகட்டத்தில் சமண மதம் இந்தியாவில் உருவாகி வருது. வைதிகம் அதுக்கு முன்னாடி வருது, அதுக்கு பிறகு பௌத்தம் வருது. இந்த மதங்களுடைய பங்களிப்பு என்ன? வைதிகம் என்ன பங்களிப்பு ஆற்றிருந்து டிடி கோசாமி திருப்பி திருப்பி சொல்றார்.
ம்.
வன்முறை இல்லாமல் கோத்திரங்களை ஒன்றிணைக்கவும் அதன் வழியாக ஒரு அரசாங்கத்தை உருவாகவும் வைதிகம் அரசர்களுக்கு உதவியது, ஆகவே அது பேணப்பட்டதுன்னு சொல்றார். இது வந்து அதன் வழியாக பெரிய அரசுகள் உருவாயிடுச்சு. ஒரு வைதிகாரர் என்ன பண்றாருன்னா, ஒரு பிராமணன் அனுப்புறாங்க. அவன் ஒரு இடத்துல ஒரு கோயிலை கட்டுறான். அந்த கோயில் வந்து அந்த ஊர்ல கூடிய சாமியை கொஞ்சம் மாற்றி இந்து சாமியோடு இணைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. மிக சமீப உதாரணம் என்னன்னா, அதிபன் சடகோபன்ங்கிற ஒரு வைஷ்ணவர் 13ஆம் நூற்றாண்டுல 12ஆம் நூற்றாண்டுல வைஷ்ணவ அழிஞ்சு கிடக்கிறத பார்க்கிறார்.
ம்.
அப்போ அவர் காசி வரைக்கும் பயணம் பண்ணி திரும்பி வருகிறார். ஸ்ரீசைலங்கிற ஊருக்கு வர்றார். அங்க வந்து செஞ்சுகள்ங்கிற மலை ஜாதியினர் வந்து சிங்கத்தை வழிபட்டு இருக்காங்க.
ம்.
9 குகைகள்ல சிங்கத்தை வச்சு வழிபட்டு இருக்காங்க. சிங்கம் தான் அவங்களுடைய ஐக்கன், அவங்க தான் கடவுள். இவர் அவங்களோட பழகிறார். இவருடைய ஜோதிட அறிவு, சாஸ்திர அறிவு, இவருடைய பழக்க முறை எல்லாமே அவங்கள கவர்ந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சம் இவருக்கு அடிமைப்படுகிறாங்க. இவரை தங்கள் தலைவராக ஏற்றுக்கொள்கிறாங்க. இவர் அந்த சிங்கத்தை எல்லாத்தையுமே நரசிம்மமா மாற்றிடுறார்.
நரசிம்ம அவதாரத்துடைய வடிவமாக மாற்றியிருந்தார். அந்த செஞ்சு குலத்தை சேர்ந்த செஞ்சுலட்சுமி என்கிற இளவரசியை நரசிம்மன் கல்யாணம் பண்ணிட்டதா ஒரு கதை உருவாகி வருது, ஒரு புராணம் உருவாகி வருது. செஞ்சுலட்சுமி கோவில் இருந்து அந்த செஞ்சுக்கள் அத்தனை பேருமே விஜயநகர பேரரசுடைய மிக முக்கியமான படை வீரர்களாக மாறுறாங்க.
வர்றாங்க.
பின்னாடி விஜயநகர அடைந்த வெற்றிக்கெல்லாம் செஞ்சுக்கள் மிக முக்கியமான காரணம். இன்னைக்கு செஞ்சுக்கள் மிகப்பெரிய ஒரு ஜாதியாக மாறிட்டாங்க. ஸோ இப்படி தான் இந்தியாவில் பல்வேறு இனக்குழுக்கள் உள்ளிழுக்கப்பட்டு இந்திய பண்பாடு உருவாக்கப்பட்டிருக்கு.
ம்.
இதில் வந்து எந்த இனக்குழு ரொம்ப பெருசோ, எங்கள்கிட்ட அதிக லேண்ட் இருக்கோ அவங்க மேல் ஜாதியாகும், எதுட்ட நிலம் இல்லையோ அவங்க கீழ் ஜாதியாக உருவானாங்க. அது அந்த காலத்துடைய அடுக்குமுறை. ஆனால் இந்த இந்து மதம் இப்படி ஒரு அடுக்குமுறையை உருவாக்கி உருவாக்கி இந்தியாவில் பேரரசுகள் உருவாக்கி கொடுத்தால்தான் ஜாதிய அடுக்குமுறை உருவாச்சு.
ம்.
அதன் விளைவாகத்தான் இனக்குழு மோதல்கள் தவிர்க்கப்பட்டன.
ம்.
இதேதான் சமணமும் பண்ணுது. சமணர்களை ஏன் மன்னர்கள் ஆதரிச்சாங்கன்னா, சமணர்கள் வந்து வணிக பாதைகளை உருவாக்குறாங்க, அங்கே போய் பள்ளிக்கூடத்தை உருவாக்குறாங்க, ஆஸ்பத்திரி உருவாக்குறாங்க, பல்வேறு பழங்குடி மக்களை ஒரு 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 ஒருங்கிணைப்புல கொண்டு வர்றாங்க, அவங்களுக்குள்ள வந்து ஒரு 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 சமரசத்தை உருவாக்குறாங்க.
ஒரு
இந்தியா முழுக்க இந்தியா தேசத்தை உருவாக்குறதுனால சமணத்துடைய பங்கு மிகப்பெரிய. சமண முனிவர்கள் எல்லாம் இந்தியாவில் வணிகமே கிடையாது.
ம்.
இந்த மரபுல வந்த ஒருவர்னு காந்தி சொல்றார். குறிப்பாக அவருடைய இடம் வந்து வைஷ்ணவத்துக்கும் சமணத்துக்கு நடுவில் இருக்கு.
குஜராத்.
அவருடைய வீட்டிலேயே வைஷ்ணவ சமணத்துக்கு ஒரு இடம் இருக்கு. அவங்க பேஜாரி சுவாமி என்கிற சமண முனிவர் அவருடைய குல குருவாக இருந்தார், குடும்ப குருவாக இருந்தார்.
குஜராத் இருக்காங்க.
சமண முனிவர் சமணத்திலிருந்து அவர் அந்த விஷயத்தை எடுத்துக்கிறார். சமணத்திலிருந்து நான் என்னென்ன எடுத்துக்கிட்டேன்னு அவர் சொல்றார். ஒன்று, உண்மைக்கு பல பக்கங்கள் உண்டு ஒரு புரிதல், அது சமணத்திலே தான் எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறார்.
ம்.
இன்னும் அகிம்சை, எல்லா வகையிலும் அகிம்சைகள்.
ம். சரி.
அவரை மகாத்மா என்று சொன்னவங்க வந்து எந்த அறிஞரும் கிடையாது. கோண்டுகள்ங்கிற பழங்குடியினர். இவர் பார்க்கறதுக்கு சமண மாதிரி இருக்கிறனால அவருக்கு சமண மகாத்மான்னு சொல்ல வேண்டாம். மகாத்மா என்பது சமண முனிவரை சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை.
வார்த்தை.
தமிழ்ல வந்து அடிகள் என்ற வார்த்தையை அவருக்காக திருவிக்கா சொல்றார். அதுவும் சமண முனிவர்களை சொல்லக்கூடிய வார்த்தை.
ஒரு வார்த்தை.
ஒரு சமண முனிவர் இவங்க எல்லாருடைய ஆழ்மனதில் இருக்கிறாங்க. அமைதியை உருவாக்கக்கூடிய, மக்களின் நல்லிணக்கத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மனிதர். சரி, நீ சொல்றது சரிதான், நீ சொல்றது சரிதான், ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்குமே என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர். அந்த மனிதருடைய இடத்தை தான் காந்தி வைக்கிறார். அதை நவீன ஐரோப்பிய சிந்தனைகளோடு பொருத்தி போகிறார். காந்தியுடைய ஊற்றுக்கண் ஒன்று சமணம், இன்னொன்று வைஷ்ணவம். இந்த பக்கம் இங்கே ஐரோப்பாவில் நவ ஐரோப்பிய சிந்தனை என்று ஒன்று இருக்கு. அதுல ரெண்டு சிந்தனை இருக்கு.
நைஸ்.
ஒன்று ஆதிக்க ஐரோப்பிய சிந்தனை, இன்னும் அதுக்கு எதிரான நவ ஐரோப்பிய சிந்தனை. ஆதிக்க சிந்தனை என்பது காலனியல் உருவாக்குவது, செல்வத்தை சேர்ப்பது, மிகப்பெரிய கேபிட்டல் முதலாளித்தத்தை உருவாக்குவது.
கேபிட்டலிசம். முதலாளித்துவம்.
அதற்கு எதிராக வந்து ஒரு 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 வேறு வகையான ஒரு ஐரோப்பாவுக்கான ஒரு கனவு இருந்தது.
மார்க்சியம்.
அது கிறிஸ்துவுடைய தியாகத்தையும் கிறிஸ்துவுடைய அன்பையும் மீட்டெடுக்கக்கூடிய, மதங்களிலிருந்து கிறிஸ்துவை திருத்தி எடுக்கக்கூடிய ஒரு போக்கு, மாற்று மருத்துவம் சார்ந்த ஒரு போக்கு, மாற்று அரசியல் சார்ந்த ஒரு போக்கு. இதனுடைய பிரதிகள் இருக்காங்களே, அது வந்து வால்டேர் ரூசோல ஆரம்பித்து டால்ஸ்டாயிலிருந்து ஆல்பர்ட் ஷோய்சர் வரைக்கும் வரக்கூடிய ஒரு தனி மரபு. காந்தி இந்த மரபோட ரொம்ப நெருக்கமாக உறவு வைத்திருந்தார்.
இந்திய அரசியல்வாதிகள்லேயே காந்திக்கு தான் இந்த புதிய ஐரோப்பா அல்லது மறைக்கப்பட்ட ஐரோப்பா அல்லது போராடும் ஐரோப்பாவோட மிக நெருக்கமான உறவு இருந்தது. மற்றவங்க எல்லாருமே ஐரோப்பாவுடைய ஃபேஷனை தான் பார்த்துருந்தாங்க. நேருக்கு தெரிஞ்ச ஐரோப்பா என்பது நவீன ஐரோப்பா, பொருள் முதல்வாத ஐரோப்பா.
நவீன
காந்திக்கு தெரிந்த ஐரோப்பா தோரோட ஐரோப்பா, டால்ஸ்டாயோட ஐரோப்பா, எப்சன் உடைய ஐரோப்பா.
ரோசா.
இந்த ஐரோப்பிய விழுமியங்களையும் இங்கிருந்து அவர் எடுத்த சமண வைஷ்ணவ விழுமியங்களை ஒன்றிணைத்து காந்தியத்தை அவர் உருவாக்கினார். காந்தி இங்கே அவர் வாழ்ந்த காலகட்டத்திலே கடைசி காலத்திலே புரிந்து கொள்ளப்படாமல் கிட்டத்தட்ட தோற்கடிக்கப்பட்ட இடத்துல போனார். காந்தியை தோற்கடிச்சது எது அப்படின்னு பார்த்தா ஒன்று தெரியும். காந்தி இந்தியாவில் கூடிய சமண வைஷ்ணவ விஷயங்களை முன்னெடுத்தார்.
ம்.
இதை நீங்கள் வேணா அதே போல் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மாற்று ஐரோப்பிய விழுமியங்களை முன்வைக்கக்கூடிய ஐரோப்பாவை முன்னெடுத்தார். இரண்டையும் இணைத்தார். அது அங்கே இருக்கக்கூடிய பெண்மை அம்சம்னு சொல்லலாம், இது இங்கே இருக்கக்கூடிய பெண்மை அம்சம்னு சொல்லலாம். இது வந்து கம்பேஷன் அடிப்படையாக கொண்டது, என்கம்பாசிங் சொல்லக்கூடிய ஒரு மனநிலை கொண்டது. அக்ரெசிவ் தன்மை உள்ள ஐரோப்பா அங்கே ஒன்று இருக்குது. அதே மாதிரி அக்ரெசிவ் தன்மை உள்ள இந்தியா இங்கே இருக்குது. இந்தியாவில் இருக்கிற அக்ரெசிவ் இந்தியாவும் ஐரோப்பியன் அக்ரெசிவ் ஐரோப்பிய அக்ரெசிவ்னஸ் ஒன்றா சேர்ந்து ஒரு கொள்கை இங்கே உருவாகி வந்தது. அதனுடைய பிரதியாக தான் இங்கே நேரு இருந்தார்.
ம்.
அவருடைய இன்ஸ்பைரிங் வந்து காந்தி கிடையாது, ஸ்டாலின் தான்.
ஸ்டாலின் தான்.
ஒருங்கிணைந்த பொருளாதாரம், மையப்படுத்தப்பட்ட அதிகாரம், வலுவான அரசு, இராணுவம், இப்படிப்பட்ட ஒரு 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 கற்பனை அவருக்கு இருந்தது. அந்த கற்பனை காந்தியை சுதந்திர இந்தியாவில் தோற்கடித்துன்னு தான் சொல்றோம். உண்மையிலே காந்தியை நம்பினவங்க, உண்மையிலேயே காந்தி மேலே ஒரு ஆழமான விசுவாசம் உடையவங்க எல்லாமே நேருவால புறக்கணிக்கிட்டாங்க. அத்தனை பேரும் நேரு கடிதம் எழுதி மனம் உடைஞ்சு போனாங்க, ஜேசி குமரப்பா மாதிரி. ஆனால் அவங்க தான் காந்தியால், வினோபாவே அவங்க தான் காந்தியால். அந்த காந்தியால் இந்தியாவில் சுதந்திரத்துக்கு பிறகு படிப்படியாக தோற்கடிக்கப்பட்டாங்க. ஆனால் வயதான காலத்தில் நேருவுக்கு எப்படியோ தன்னுடைய கொள்கையுடைய வீழ்ச்சி அல்லது ஒரு சரிவு தெரிய ஆரம்பித்ததுன்னு சொல்கிறாங்க.
தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
எந்த அளவுக்கு எனக்கு தெரியல, அவர் அதை அதிகமாக எழுதி வைக்கல. ஆனால் அதன் பிறகு இந்திரா காந்தி வந்தாங்க, அவங்களுக்கு காந்திக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. இன்றைக்கு வரைக்கும் இந்திய அரசாங்கத்துக்கு இந்தியாவுடைய மையப்படுத்தப்பட்ட பொருளியல் போக்குக்கும் இந்தியாவுடைய மையப்படுத்தப்பட்ட சமூக நோக்குக்கும் காந்திக்கு தொடர்பு இல்லாமல் தான் இருக்குது. காந்தி இப்போ எங்கே எப்படி இருக்காருன்னா, 19ஆம் நூற்றாண்டிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஐரோப்பாவில் ஆதிக்கத்துக்கு எதிரான, மனிதாபிமானத்துக்கு ஆதரவான ஒரு ஐரோப்பிய மனநிலை ஒன்று இருந்துகிட்டே இருக்கு.
ம்.
அதான் வியட்நாம் போருக்கு எதிரான சமரங்களை முன்னெடுத்தது, சுற்றுச்சூழல் சம்பந்தமான விஷயங்கள் அதுதான் இன்றைக்கு சொல்லுது, கிரீன் பாலிட்டிக்ஸ் அதுதான் முன்னெடுத்து கொண்டு போகுது. எப்பவுமே அந்த குரல் ஐரோப்பாவில் இருக்கு. ஆனால் அது இரண்டாவது குரல் தான். அதே மாதிரி இந்தியாவில் ஒரு இரண்டாவது குரலாக காந்தி இருக்கிறார். முதல் குரல் என்பது வந்து இயற்கை அழிக்கக்கூடிய, பெரும் முதலாளித்துவத்தை உருவாக்கக்கூடிய, பெரும் நுகர்வை வளர்க்கக்கூடிய ஒரு பொது அரசியல். அதனுடைய முகமாக தான் இன்றைக்கு வந்து நேரு அறியப்படுகிறார். அதன் முகமாக தான் இன்றைக்கு வந்து மன்மோகன் சிங் அறியப்படுறார், சிதம்பரம் அறியப்படுறார். அதுக்கு எதிரான ஒரு முகமாக இரண்டாவது குரலாக காந்தி இப்பவும் வலுவாக இருந்து கொண்டே இருக்கிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா போராளிகளும் எல்லா உண்மையான சமூக போராளிகளும் காந்தியிலேருந்து ஆரம்பித்தவங்களா இருக்காங்க.
ம்.
அது வினோபாவாக இருந்தாலும் சரி, அண்ணா ஹசாரா இருந்தாலும் சரி, எம்பி உதயகுமாராக இருந்தாலும் சரி, எல்லாரும் ஒரு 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 சரணில் இணைகிறாங்க.
உதயகுமார் அண்ணா.
இது போராடும் காந்தி.
ம்.
அப்போ காந்தி தொடங்கின காலம் முதல் இன்று வரைக்கும் ஒரு போராட்ட சக்தியாக இருக்கிறாரே வழியே ஒருபோதும் ஒரு ஆதிக்க சக்தியாக இருந்தது கிடையாது. ஒருவேளை அதுதான் இயல்பாக அதோட அரசியலே அதுவாக தான் இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.